விளக்கு மாவு செய்கிறதுக்கு பச்சரிசியை நல்லா கழுவி நாலு முறை கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி ஒரு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் உலர்த்தி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி வச்சு அதில் ஒரு ஏழு ஸ்பூன் வெல்லத்தை போட்டு பாகு மாதிரி காய்ச்சிக்கணும். வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சிக்கணும். கூடவே ரெண்டு ஏலக்காயை நசுக்கி போட்டுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு கப் அரிசிக்கு அரை கப்பு வெல்லம், மூணு ஏலக்காய் போட்டு நல்லா கலந்து ஈரம் இழுத்ததும் இறக்கி வச்சிட வேண்டியது தான். மாவு ரெடி ஆகிடுது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணுற வேண்டியது தான். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். இந்த விளக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். இது ஒரு வாரம் கூட கெடாது, இலகி போகாமல் நல்லா கட்டியாக சூப்பராக இருக்கும்.